அன்பு நண்பர்களே, சிவன் கோவிலில் நந்தி என்பவர் சிவபெருமானுடைய வாகனமாக இருக்கிறதாகவும் அதே போல் கைலாச மலையினுடைய காவல் தெய்வமாகவும் நந்தி கருதப்படுறாரு. இவர் பொதுவாகவே காளையாக சித்தரிக்கப்படுறாரு. பல சிவன் கோவில்களில் அவரை பிரதானமான சன்னதியை நோக்கியவாறு பார்க்க முடியும். அதாவது லிங்கத்திற்கு நேர் எதிரே நந்தி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். முதல்ல நந்தியை வணங்கிட்டு அப்புறமா சிவபெருமானை வணங்கணும் அப்படிங்கிற ஒரு நிறைய விஷயம் நான் இன்னைக்கு நிறைய பேர் கடைபிடிச்சிட்டு வராங்க. ஆனால் சிவபெருமானை ஒரு உயிருடன் இருக்கக்கூடிய நந்தி, அதாவது ஒரு காளை மாடு ஒன்று நேர் எதிரே கோவிலுக்கு கருவறைக்கு நேர் எதிரே உயிருடன் அமர்ந்திருந்து அந்த சிவனை வழிபட்ட அந்த தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வீடியோ காட்சியாக தற்போது ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அது பற்றிய ஒரு சில தகவல்களை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ காட்சியாகவும் அதை பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் அணியலாங்க. முக்கியமாக நான் நினைத்தது நடக்கலை, நல்ல ஒரு வேலை கிடைக்கல, வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு, எனக்கு ஒரு நேர்மறையான ஒரு விஷயமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த கருங்காலி மாலையை வாங்கி அணிந்து பாருங்கள், கண்டிப்பாக எல்லாம் சரியாகும். அதோடு இந்த மாலையை எங்கே வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எளிமையான முறையில் நல்ல ஒரு ஒரிஜினலான கருங்காலி மாலையை வாங்கிக்க முடியும். நீங்கள் வெளியில் வாங்குறது ஒரு வேளை ஒரிஜினல் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பலன் கொடுக்காது. நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க தொலைபேசி எண்ணுக்கு கருங்காலி மாலையை ஒரிஜினலாகவே வாங்கிக்க முடியும். நாம் இப்போது சிவபெருமானும் நந்தியை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக தற்போது, அதாவது இந்த காலகட்டத்தில் கூட அந்த காளை மாடு அந்த கருவறையில் இருக்கக்கூடிய சிவனை நோக்கி அமர்ந்து, அதாவது ஒரு காலை மடக்கியவாறு எப்படி நந்தி இருக்குமோ நந்தி சிலை அதே போல உட்கார்ந்துருக்கிறத பார்க்க முடியும்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் ஒரு சிவன் கோவிலில் அந்த சிவபெருமான் லிங்க வடிவில் அமர்ந்திருக்காரு. அவருக்கு தீபாராதனை காட்டி பக்தர்கள் வழிபாடு செய்யக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துட்ருக்கோம்.
இப்படி அந்த நந்தி பெருமானே வந்து சிவனை வணங்கிய கூடிய காட்சி அப்படின்னு இந்த காட்சி இருக்குது அப்படின்னா அது மிகையாகாதுங்க. இது சாதாரணமான ஒரு யதார்த்தமாக நடந்த விஷயம் அப்படின்னு சொன்னால் கூட பார்ப்பதற்கு உண்மையாகவே அந்த சிவனை நோக்கி நந்தி அமர்ந்திருப்பது போல அந்த காட்சி இருக்கும். இதில் நம்ம ஒன்று கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தி எப்போவுமே சிவனுக்கு நேர் எதிரே இருக்காது, சற்றே தள்ளி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த நந்தி சற்றே தள்ளி அமர்ந்திருப்பது போல அந்த மாடு படுத்திருக்கிறது நமக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்லலாம். இது வீடியோ காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். குழந்தை இல்லா குறை நீக்கிறதுக்காக சிலாத முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தார். இதை ஏன் நம்ம இப்போ பார்க்குறோம் அப்படின்னா, நந்திக்கும் சிவபெருமானுக்கும் இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய விஷயமெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிவபெருமான் சிலாத முனிவர்கிட்ட உனக்கு என்ன வேணும் கேள் அப்படின்னு சொல்கிறாரு. தெய்வமே, நீ எனக்கு பிள்ளையாக வர வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. என்னுடைய அம்சமாக உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும், கவலையை விடு அப்படின்னு சிவன் சொல்கிறாரு. அதே போல் அருள் புரிந்து மறைந்து போகிறாரு. அதே போல் இறைவனுடைய வாக்குப்படி சிலாதருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அதே போல் அந்த குழந்தையே நந்தி, அதாவது சிவத்தை நோக்கி தவம் செய்த நந்தி, சிவபெருமானுடன் கைலாயத்தில் இருக்கும் பேறு பெறுகிறார் இந்த நந்தி. அப்போ வாயிற்காவல் தொழிலை பெற்று ஒரு கணத்துக்கு, அதாவது சிவகணங்கள்ல ஒரு பிரிவு தலைவராகவும் சிவபெருமானால நந்தி தேவர் நியமிக்கப்படுறாரு. தேவர்களோ அசுரர்களோ ஆலகால விஷத்துக்கு பயந்து கைலாயத்துக்கு வந்து சிவபெருமான் கிட்ட முறையிட்ட போது பயப்படாதீங்க அப்படின்னும் அபயம் அளித்த சிவபெருமான் எதிரில் இருந்த நந்திகேஸ்வரரை அழைத்து அந்த ஆலகால விஷத்தை இங்கே கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஈசனை வணங்கி விடை பெற்ற நந்தி பகவான் ஆலகால விஷத்தை நெருங்குறாரு. அதனுடைய வெம்மை மாறுது. அதாவது அதை எடுத்து கொண்டு வந்து ஈசன் கிட்ட கொடுக்கிறாரு. ஈசன் அதை வாங்கி சாப்பிட்றாரு. அருகில் இருந்த அம்பிகை சிவனுடைய கழுத்தை மென்மையாக தொட்டதால விஷம் அங்கேயே நின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்த நந்தி பகவானை கேலியாக சிரிக்கிறார். அதாவது இந்த விஷம் அவ்வளவு கடுமையானதா, சர்வசாதாரணமாக நான் எடுத்துட்டு வந்த விஷம் ஆகிற்றே அப்படின்னு, இது கொள்ளும் அளவுக்கு சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதே போல உடனே சிவபெருமான் நந்தி இங்கு வா என்று அழைத்து விஷத்தை வாங்கி உண்டதன் கையை விரித்து இதை முகர்ந்து பார் அப்படின்னு சொல்றாரு. நந்தி முகர்ந்து பார்க்கறாரு. அதே வினாடியே சுய நினைவை இழக்கிறாரு நந்தி. கீழே விழுகிறாரு நந்தி. பிறகு அப்புறமா எழுந்து சிரிக்கிறாரு. அதாவது பித்து பிடித்தவர் போல பலவிதமான சேஷ்டைகள் செய்து சுற்றி திரிகிறார். உலகினுடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் தாயான உமாதேவி அதை கண்டு வருந்தி ரொம்பவே மனசு வருத்தப்படுறாங்க. நந்திக்கு இப்படிப்பட்ட தண்டனை தர வேண்டாம் அப்படின்னு சொல்லி மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உமாதேவி ஆணவத்தோடு பேசியதால அவனை அடக்கவே அவ்வாறு செய்தோம் அப்படின்னு சொல்லி விஷத்தினுடைய வாசனையை முகர்ந்ததுக்கே இந்த பாடுபடுகிறான் என்றால் அதை உண்டால் என்ன பாடுபடுவான் என்பதை அவனுக்கு காட்டவே இதை செய்தேன் அப்படின்னு சொல்லி அரிசியை பொடி செய்து வெள்ளத்தோடு சேர்த்து கொடு, அவன் தெளிவு பெறுவான் என்று பழைய நிலை அடைவான் என்றும் சொல்றாரு சிவபெருமான். அவருடைய சொற்படியே செய்தாள் அம்பிகை. அதை உண்ட நந்தி பழையபடி சுயநினைவுக்கு வராரு. அன்று முதல் பிரதோஷ நாள் அன்னைக்கு நந்திக்கு காப்பரிசி நெய்வேத்தியமாக கொடுக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது.
பொதுவாகவே நந்திக்கும் சிவபெருமானுக்கும் இருக்கக்கூடிய கதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, இது ஒரு பகுதி தான். நிறைய கதை இந்த மாதிரி நந்தியினுடைய புராண கதை அப்படின்னு போட்டிங்கன்னா நிறைய கதை நமக்கு சொல்ல வருவாங்க. அதாவது சிவனுக்கும் நந்திக்கும் நடுவில் ஏன் போகக்கூடாது, பிரதோஷம் அப்படின்னு சொன்னாலே ஏன் நம்ம நந்திக்கு அவ்வளவு சிறப்பாக வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு நந்தி பெருமானுடைய கதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். சாதாரணமாக நீங்கள் பிரதோஷ நாள் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நந்திக்கு அருகம்புல் மாலை சாட்டுவது, அதே போல் அவருக்கு அபிஷேகம், சிவனுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு அபிஷேகம் நடத்துறது, இதெல்லாம் பார்க்கும்போது அதிகமான வழிபாடு அன்னைக்கு நந்தி பெருமானுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்கள் சிவனுக்கும் நந்திக்கும் இடையில இருக்கு. என்னதான் புராணங்கள் வழியாக இவ்வளவு கதைகள் சொன்னாலும் கூட நாம இப்போ பார்த்த அந்த காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நேரடியாகவே அந்த நந்தியே வந்து சிவனை வணங்கியது போல இருக்கக்கூடிய காட்சி அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் பிரதோஷம் அன்னைக்கு வழிபாடு செய்வீங்களா, விரதம் இருப்பீங்களா? உங்களுடைய விரதத்தினால நீங்கள் இதன் வரைக்கும் என்னென்ன பலன் பெற்றிருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இது போன்ற புராண கதைகள்லாம் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா அந்த கதைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த ஆன்மீக தகவல் இது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் விசித்திரமான ஒரு கோவிலோ வினோதமான விஷயங்களோ நடந்திருக்கு, அதை பற்றி சொல்லணும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படி நம்ம நந்தி பெருமானும் சிவபெருமானும் பற்றிய நிறைய தகவல்களை பார்த்துக்கிட்டே போகலாங்க. என்னதான் நாம் சிவபெருமானை வழிபட்டு அவருடைய அருளை பெற்றாலும் கூட நந்தி பெருமான் கிட்ட நாம் உத்தரவு கேட்டுதான் சிவனையே வழிபாடு செய்யணும், சிவனையே தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதோஷ நாட்களில் துர்தேவதைகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குமா, அதனால் தீமைகள் அதிகம் நடக்கும். அதற்காகத்தான் நந்தியினுடைய கொம்புல நின்று சிவபெருமான் நடனம் ஆடுகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நாம் வந்து நந்தி மாதிரி குறுக்கே நிற்காதே அப்படின்னு சொல்கிறதுக்கும் இதுதான் காரணம். அதாவது நந்தி பெருமான் என்றைக்கும் நமக்கு பாதுகாவலாக இருப்பார் அப்படின்னும், நாம் சிவனை வழிபாடு செய்யணும்னா நந்திக்கிட்ட நாம் உத்தரவு கேட்டு தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதும் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. இது போல் இன்னும் சுவையான சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் நம்மளுடைய சேனலில் காத்துட்ருக்கு. சேனலை நீங்கள் எப்போதுமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நந்தி மற்றும் சிவனுடைய நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.